சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. நீ காதலியா கடவுளா? உன்னிடம் இதுவரை நான் பேசியதில்லை. உன் பெயர் என்னவென்று கூட எனக்கு தெரியாது. ஆனாலும் உன்னுடன் தனிமையில் பல பொழுதுகளை நான் போக்கியிருக்கிறேன். எப்பொழுதாவது உன்னை செல்லமாய் உரசியும் பார்த்திருக்கிறேன் என் எழுதுகோலில், யாருமில்லா அந்த இரவுகளில். அவ்வப்பொழுது சிவப்பு விளக்கை காட்டி உன்னை அப்படியே நிறுத்தியும் வைத்திருக்கிறேன், உன் அனுமதி இல்லாமலேயே என் நினைவில். உன்னை என்ன பெயர் வைத்து அழைக்கலாம் என்று எனக்குள்ளேயே ஒத்திகையும் சில நேரங்களில் செய்து பார்த்துள்ளேன். நீ கடந்து சென்ற பின் தவறவிட்ட உன் சிரிப்பை அங்கிருந்து கடத்தி கொண்டே செல்கிறேன், யாருக்கும் தெரியாமல். கசக்கி தூக்கி நீ எறிந்த அந்த ஒற்றை வெள்ளைத்தாளில் ஓராயிரம் வரிகளை எடுத்து அழகாய் வரிசைப்படுத்தியும் வைத்துள்ளேன். தொலைத்துவிட்டு போன உன் கொலுசோசையின் ஒப்புதலோடு ஒளிந்து கொண்டே இருவரும் கண்ணாமூச்சி விளையாடுகிறோம். பெண்ணே, இப்படி உனக்கு நெருக்கமானவைகளிடமெல்லாம் பேசி பழகி கண்டு களித்தும் இருக்கிறேன், உன்னைத் தவிர. சொல்லப்போனால் சொல்லவும் இல்லை, விலகவும் இல்லை. ஆனாலும் இதுவும் ஒரு வகை நேசிப்புதான். எங்கேயோ பார்க்கும் அந்த ஒற்றை பார்வையில் என் உலகை இயக்கிக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது சொல், நீ காதலியா இல்லை கடவுளா?